பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் வசனம் நாலு ஐந்தை தியானிக்கிறோம். எல்லாரும் ஒரே ஞானபானத்தை குடித்தார்கள். எப்படி எனில் அவர்களோடு கூட சென்ற ஞான கன்மலையின் தண்ணீரை குடித்தார்கள். அந்த கன்மலை கிறிஸ்துவே. அப்படி இருந்தும் அவர்களில் அதிகமான பேர்களிடத்தில் தேவன் பிரியமாயிருந்ததில்லை. ஆதலால் வனாந்தரத்திலே அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். அவர்களில் அதிகமான பேர்களிடத்தில் தேவன் பிரியமாயிருந்ததில்லை. இது ரொம்ப முக்கியம். நான் சபைக்கு போறேன், பல ஆண்டுகளா சபைக்கு போயிட்டு இருக்கிறேன், ஆண்டவர் என் மேல பிரியமா இருப்பார். கண்டிப்பா சபைக்கு வருகிற பிள்ளைகளிடத்துல தேவன் பிரியமா இருப்பார். ஆனால் தேவனை தேடி தங்கள் வாழ்க்கையில ஆண்டவர் பிரியப்படுகிறபடி என் வாழ்க்கை இருக்கிறது, ஆண்டவர் பிரியப்படுகிறபடி என்னுடைய காரியங்கள் இருக்கிறது, அதுல தேவன் பிரியப்படுவார். ரெண்டு பேர் தேவனுடைய ஆலயத்துக்கு போகிறார்கள். ஒரு மனிதன் சொல்லுகிறான், நான் தசமபாகம் கொடுக்கிறேன், நான் உபவாசம் இருக்கிறேன். அந்த மனிதனை போலல்ல, பெருமையாய் மேட்டிமையாய் இருக்கிறான். அவன் மேல தேவன் பிரியமாய் இல்லை. இன்னொரு மனிதன் இருக்கிறார், வானத்தை அண்ணாந்து பார்த்து, ஆண்டவரே உள்ள வருவதற்கு கூட எனக்கு தகுதி இல்லை, அடித்துக் கொள்ளுகிறான். அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாய் போகிறான். இன்றைக்கு தேவன் நம்ம மேல எல்லா சூழ்நிலையில பிரியமா இருக்கணும்னா இருதயத்தை ஆழமாய் பார்க்கிறவர், இருதயத்தை ஆராய்ந்து அறிந்திருக்கிறவர் நம்ம மேல பிரியமா இருக்கணும். ஒரே இடத்துல செங்கடலை கடந்து போறாங்க, மோசேயோடு தான் போறாங்க, மோசேயின் தலைமையில தான் போறாங்க. அவர்களோடு சென்ற ஞான கன்மலையின் தண்ணீரை குடித்தார்கள். அந்த கன்மலை கிறிஸ்துவே. ஆண்டவரை அறிந்திருந்தாங்க. அவர்கள் அந்த மேகஸ்தம்பம் அக்னி ஸ்தம்பத்துக்கு கீழே தான் போனாங்க. ஆனால் அதிகமான இடத்தில் தேவன் பிரியமாயிருந்ததில்லை. இன்னைக்கு எல்லா சூழ்நிலையிலையும் ஆண்டவர் என் மேல பிரியமா இருக்கணும். தேவனை அறிந்து கொண்ட நாளிலிருந்து கடைசி மூச்சு வரை, ஓட்டத்தை முடிக்கிற வரை தேவனுக்கு பிரியமா இருக்கணும். அன்பான தேவ ஜனமே, இதுல எத்தனையோ பேர் விழுந்து போறாங்க. இந்த வார்த்தையை கொடுக்கிற நான் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நான் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கிற ஆண்டவருக்கு பிரியமா இருக்கணும். என்னுடைய காரியங்கள் எல்லாம் பிரியமா இருக்கணும். இதை கேட்கிற நீங்கள் எல்லா சூழ்நிலையிலையும் ஆண்டவருக்கு பிரியமா தான் நடந்துட்டு இருக்கிறேன், எல்லாம் நேர்த்தியா இருக்குது, ஆராய்ந்து பார்த்து கொள்ளுங்க. அப்படி இருந்தும் அவர்கள் அதிகமான பேரிடத்தில் தேவன் பிரியமா இருந்ததில்லை. இன்றைக்கு நான் செய்யறதெல்லாம் தேவனுக்கு பிரியமா இருக்குதா? என்னுடைய வார்த்தைகள் தேவனுக்கு பிரியமா இருக்குதா? என்னுடைய நடக்கைகள் தேவனுக்கு பிரியமா இருக்குதா? வேலை இடத்துல, நண்பர்களிடத்துல, எல்லா இடத்துலயும் அந்த ரங்கத்துல உங்களை பார்க்கிற தேவன் நீங்க செய்யற காரியம் பிரியமா இருக்குதா என்று கேட்கிறார்.
வெளியில எல்லாரும் பார்க்கறாங்க, எதுவும் தெரியல. ஆனால் அந்த ரங்கத்துல நீங்க செய்கிற காரியம் தேவனுக்கு பிரியமா இருக்கிறதா? யாருமே பார்க்காத பொழுதோ கர்த்தருக்கு பிரியமா இருக்கிறீங்களா? யோசேப்பை போல, யோசேப்பை போல யார் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் எந்த சூழ்நிலை இருந்தாலும் தேவனுக்கு பிரியமானதை செய்வேன். வேலை இடமா இருக்கலாம், ஊழியமா இருக்கலாம், எங்க வேணாலும் இருக்கலாம், நான் தேவனுக்கு பிரியமா இருப்பேன். அப்படிப்பட்ட தேவ பிள்ளைகளை கர்த்தர் ஒரு நாள் கைவிட மாட்டாருங்க. ஆண்டவருக்கு பிரியமா இருக்க நம்ம ஒப்பு கொடுப்போம். மேலான காரியங்களுக்கு தேவன் உங்களை பயன்படுத்துவார். God bless you.